டூ பீஸ் கலெக்ஷன் வந்து நிறைய நம்மக்கிட்ட வந்து இருக்குது. நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. டூ டுவெண்ட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுது. டூ பீஸ் எல்லாமே டூ டுவெண்ட்டிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்குது. த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப பார்ட்டி வேரான த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். சீக்வன்ஸ் வச்ச மாதிரி எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட நிறைய வந்திருக்கு. பேண்ட்டு தான். ஷால் வந்து ரொம்ப லெங்க்த்தான ஷால் தான் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான், நல்லா இருக்கும். சீக்வன்ஸ் வச்ச மாதிரி பிளெயினாக இருக்கும். பெப்ளம் டாப்பு நல்லா இருக்கும். ஜீன்ஸ்க்கும் போடலாம். காலேஜ் பொண்ணுங்க தான் ஜாஸ்தி வாங்கிட்டு இருக்கு.
வணக்கம்ங்க.
வணக்கம்.
நம்ம கடை பேர் சொல்லுங்க, எங்கே இருக்குங்க?
நம்ம கடை பேர் வந்து லினன் எக்ஸ்போர்ட், கோயம்புத்தூர் காந்தி பார்க் பொன்னிராஜபுரத்தில் லொக்கேட் ஆகிருக்கு.
நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்?
நம்ம வந்து ஹோல்சேலாக பண்ணி கொடுக்கோம். நமக்கு வந்து kurtis, two piece, three piece, umbrella, coat set, western wear, bottom wears எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. மினிமம் வந்து த்ரீ தௌசண்ட் தான் நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் அமௌண்ட்டு.
எவ்வளோ ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
நமக்கு வந்து செவன்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. எல்லா ரேட்லுமே இருக்குது. நம்ம வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கு.
இந்த தீபாவளி கலெக்ஷன்ஸ்லாம் இறங்கிருக்குங்களா?
ஆமாம், புது தீபாவளிக்கு நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து வந்துட்டே அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக செல் பண்ணிகிட்டே இருக்குது.
எங்கெங்கெல்லாம் வந்து வாங்குறாங்க?
எல்லா இடத்துலையும் நம்மக்கிட்ட வந்து ஆல் இந்தியா வந்து நம்மக்கிட்ட வந்து வாங்குறாங்க. எல்லா இடத்துலையும் நம்ம வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குது.
ஓகே, நம்ம இப்போ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாமா?
ஆமாம், ஒவ்வொரு கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். டூ பீஸ் கலெக்ஷன் வந்து நிறைய நம்மக்கிட்ட வந்து இருக்குது. நிறையா கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. டூ டுவெண்ட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுது. டூ பீஸ் எல்லாமே டூ டுவெண்ட்டிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்குது. டூ டுவெண்ட்டிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுது. இது ஷார்ட்டும் இருக்குது நம்மக்கிட்ட வந்து, லாங்கும் இருக்குது. இது வந்து அழகான ஃப்ளோரல் டிசைனில் நல்லா இருக்கும்.
சூப்பருங்க. காலர் வச்சிருக்கு.
ஆமாம், காலர் வச்ச மாதிரி. அது மாதிரி ஷார்ட் ஷார்ட் டூ பீஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்படி இருக்குது நம்மக்கிட்ட வந்து.
சூப்பருங்க. ஓகே.
நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நிறைய இது வந்து எல்லா சைஸுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. அது மாதிரி இது ஒரு கலெக்ஷன்ஸ். அதனால் பார்ட்டி வேர் மாதிரி சீக்வன்ஸ் வச்ச மாதிரி, எம்ப்ராய்டிங் வித் சீக்வன்ஸ் வச்ச மாதிரி எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. எனக்கு பிக் சைஸ் வேணும்னா பிக் சைஸும் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. காட்டனில் தான் இருக்குது. இது வந்து கிளாஸ் டைப் மாதிரி நல்லா இருக்கும்.
ஓ, ஃப்ரண்ட்லேயே கிளாஸ்.
அழகாக இருக்கும், அழகாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தோன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் நம்மக்கிட்ட ப்ரைஸ் எல்லாமே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது த்ரீ பீஸ், அழகான த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸு தான்.
இதுவும் த்ரீ பீஸு.
ஆமாம், த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப பார்ட்டி வேரான த்ரீ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான்.
சீக்வன்ஸ் வச்ச மாதிரி எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட நிறைய வந்திருக்கு. பேண்ட்டு தான். ஷால் வந்து ரொம்ப லெங்க்த்தான ஷால் தான் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. அது மாதிரி இது இது ஒரு த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான். லைட் கலர்னால் லைட் கலர்ஸ் இருக்குது, பிரைட் கலர்ஸு பிரைட் கலர்ஸ் இருக்குது.
இதுவும் பண்டலுக்கு நாலு பீஸுங்களா?
ஆமாம், இதுவும் பண்டிலுக்கு நாலு பீஸ் தான். ஷால் வந்து பாத் பார்த்தேன்னா ஆர்கானிக் ஷாலில் நல்லா ஃப்ளாரல் டிசைனில் அழகாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஒரு கெட்டில் நாலு பீஸ் இருக்குது. நாலு டிஃப்ரெண்டான கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட வந்து த்ரீ பீஸில். இது மாதிரி நிறைய நம்மக்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. டிஃப்ரெண்டாக நெக் பேட்டர்ன்ஸ் இருக்கும். இது வந்து ஷால் பார்த்தேன்னா ரொம்ப அழகான சீக்வன்ஸ் ஒர்க்கில் ரொம்ப லெங்க்த்தான ஷால்ஸ் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இது பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ், தீபாவளிக்கு எல்லாமே நம்மக்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இது வந்து இது வந்து நைரா கட்டினில் த்ரீ பீஸ் தான். ஷால் வந்து இப்படி இருக்கும்.
Shawl pant.
ஆ shawl pant டிஃப்ரெண்ட்டாக இதில் வந்து நாலு பீஸ் தான் இருக்குது. டிஃப்ரெண்ட் சைஸஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அது மாதிரி we neck பேட்டர்னில் இது மாதிரி நிறைய சூப்பரான கலர்ஸில் we neck pattern இருக்குது. அதோட ஷால் பார்த்தீங்கன்னா ஆர்கான்ஸா ஷாலில் நிறைய ஃப்ளவர் பேட்டர்னில். ஓகே, நம்மக்கிட்ட வந்து நிறைய தீபாவளி கலெக்ஷன்ஸ் நம்ம இருக்குது. இப்போ பார்த்தது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் தான். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ப்ரைஸாக நம்மக்கிட்ட வந்து இருக்குது. செவன்ட்டி நைன்லேருந்து குர்த்திஸ் எல்லாமே நமக்கு நம்மக்கிட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணுது. லோ ப்ரைஸ் தான் எல்லாமே, லோ ப்ரைஸ் தான் நமக்கு நம்ம எல்லாமே போட்டு இருக்குது.
அடுத்துங்க
இனி வந்து நம்ம பார்க்க போகிறது ஃப்ளாரல் டிசைனில் ஒரு அம்பர்லா தான், ஃப்ரில் வச்ச மாதிரி அம்பர்லா தான். இது வந்து டூ சிக்ஸ்டி நைன் தான் இருக்குது. நல்லா இருக்கும்.
டூ சிக்ஸ்டி நைன் மட்டும்தான்.
ஆமாம், டூ சிக்ஸ்டி நைன் தான் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து அதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, நிறைய சைஸஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்துன்னா. அது மாதிரி இப்போது இந்த தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான், புது தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் நல்லா இருக்கும். சீக்வன்ஸ் வச்ச மாதிரி ப்ளெயினாக இருக்கும். அதிலும் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ரேக்கில் பார்த்தோன்னா தெரியும் உங்களுக்கு. நேரில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கூடி நல்லா இருக்கும். வீடியோ காலும் நம்மக்கிட்ட வந் வந்து இருக்கு.
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னங்க?
அழகான ஜுவல் நெக் பேட்டர்ன் தான் காட்ட போகிறேன். இது வந்து ஷிஃபோன் மெட்டீரியல் தான்.
ஜுவல் நெக் பேட்டர்ன்.
அழகான ஜுவல் நெக் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து நிறைய டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட வந்து. இது பார்த்து அது ஒரு பேட்டர்ன், இப்போ காமிச்சது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்ன். நிறைய இது மாதிரி நிறைய பேட்டர்ன் நம்மக்கிட்ட வந்து நிறைய இருக்குது. அதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நல்ல நல்ல கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட வந்து. இந்த காலேஜ் பொண்ணுங்கள் எல்லாமே இடும் இல்லையா, அது மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நிறைய. இதுல இருந்து நிறைய நம்மக்கிட்ட வந்து மூவ் ஆயிருக்கு.
ஒரு கடை வைக்கிறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வச்சா நல்லா சேல் ஆகும்.
பாத் ஆமாம், நல்லா சேல் ஆகும். நிறைய பேர் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு நிறைய பேர் வராரு. இது வந்து நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம் அடுத்துங்க
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வெஸ்டர்ன் வேர் தான். காலேஜ் பொண்ணுங்க விரும்புகிற மாதிரி தான். ரொம்ப அழகான இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அதில் வந்து இருக்குது. இது வந்து கோட் மாடல். இப்போ வந்து ட்ரெண்டிங்கான போ போனது கோட் மாடல் தான். இது வந்து இப்படி கோட் மாடல் வரும். இப்படி கோட் தரிச்சு அப்படியே பார்த்துக்கலாம், நல்லா இருக்கும். அது மாதிரி தான். இது வந்து ஷார்ட் குர்த்திஸ் தான். இது வந்து ஜீன்ஸுக்கு போடலாம். காலேஜ் பொண்ணுங்க ரொம்ப பிடிக்கும். ஓகே, இது வந்து ஒன் டுவெண்ட்டி தான்.
ப்ரைஸுங்க?
ஜஸ்ட் ஒன் டுவெண்ட்டி தான் இருக்குது. இதுக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆமாம், ஸ்டார்டிங் ப்ரைஸு ஒன் டுவெண்ட்டியில் தான் இருக்குது.
ஸ்டார்டிங் ஒன் டுவெண்ட்டிலேருந்தே இருக்குது.
அதுக்கப்புறம் இதான் இந்த மாதிரி அம்பல்லா டைப் வெஸ்டர்ன் வேயர்ஸ் தான். ரொம்ப நல்லா இருக்கும். அதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. அது மாதிரி இது இப்போ இந்த மாடல் டாப் தான். இப்போ எல்லாருமே இந்த மாடல் டாப் தான் நம்மக்கிட்ட வாங்க போகுது, வாங்கியிருக்கு. ஓகே, இது இதுதான் பெப்ளம் டாப்பு.
Peplum top.
ஆமாம், பெப்ளம் டாப்பு நல்லா இருக்கும். ஜீன்ஸ்க்கும் போடலாம். காலேஜ் பொண்ணுங்க தான் ஜாஸ்தி வாங்கிட்டு இருக்குது. நம்மக்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வெஸ்டர்ன் வேயரில் நமக்கு இருக்கும்.
வெஸ்டர்ன்ஸ்லேயே நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம், வெஸ்டர்னில்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தனித்தனி செக்ஷன் மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம், இது ஜஸ்ட் சாம்பிள் தான் நம்ம காட்ட போகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. பிக் சைஸ் வேணும்னா பிக் சைஸ் இருக்குது. இதெல்லாமே பிக் சைஸ் தான் நம்மக்கிட்ட வந்து. Three X L to six X L வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து வெஸ்டர்னில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
இதெல்லாம் என்ன கலெக்ஷன்ஸ்ங்க?
இதெல்லாமே அம்பர்லா கலெக்ஷன்ஸ் தான். வெஸ்டர்னில் வெறும் மாதிரி அம்பர்லா கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். நல்லா கலர்ஸ் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது.
சூப்பர்.
இதெல்லாமே ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி செவன் தான் நம்மக்கிட்ட வந்து இருக்குது.
த்ரீ டுவெண்ட்டி செவன்லேருந்தே ஸ்டார்ட்டு.
ஆமாம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ப்ரைஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. செவன்ட்டி நைன்லேருந்து நம்மக்கிட்ட வந்து குர்த்தி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்குது. எல்லா ப்ரைஸ், எல்லா லோ ரேட் ப்ரைஸ்லுமே நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இது வந்து அழகான ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது.
நமக்கு என்ன பட்ஜெட்டில் வருமோ அந்த பட்ஜெட்டில் வாங்கிக்கலாம்.
அந்த பட்ஜெட்டில் வாங்கிக்கலாம். மினிமம் த்ரீ த்ரீ தௌசண்ட் தான் மினிமம் பர்ச்சேஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்குது. இது நமக்கு அழகான ஸ்டோன் ஒர்க் மாதிரி ஒயிட்டில் டூ நைன்ட்டி ஒன் தான் இதுக்கு நம்மக்கிட்ட இருக்குது. அழகான காட்டன் மெட்டீரியல் தான் நம்மக்கிட்ட இது. ஃப்ளோரல் இந்த மாதிரி ஃப்ரில் வச்ச மாதிரி, கீழே ஃப்ரில் வச்ச மாதிரி. தீபாவளிக்கு நீங்கள் எடுக்கணும் இருந்தானா இந்த ஷாப்புக்கு வாங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள்.
இது மாதிரி இந்த பட்டர்ஃப்ளை, இந்த ஒயிட்டில் பட் பட்டர்ஃப்ளை வச்ச மாதிரி இருக்கும். நல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்கு தான். லைன் வித் லைனிங்கோடு கூடி நம்மக்கிட்ட வந்து இந்த காட்டன் மெட்டீரியல், இந்த அம்பர்லா மெட்டீரியல் இருக்குது.
இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் என்னங்க?
நம்ம இனி அடுத்தது பார்க்க போகிறது கோட் செட் கலெக்ஷன்ஸ் தான். நமக்கு வந்து கோட் செட் கலெக்ஷன்ஸ் வந்து டூ ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருக்குது.
டூ ஃபிஃப்டி ஃபோர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், டூ ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. இதெல்லாமே ஷார்ட் கோட் செட்டு தான். இது மாதிரி பேண்ட் இது மாதிரி ஃப்ளோரல் பிரிண்டில் வரும்.
இது கோட்டு. ஓ, இது பேண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வந்து இதுவும் ஷார்ட்டு தான். இதுவும் வெறும் த்ரீ not three தான் இருக்குது. ரொம்ப ஃப்ளோரல் டிசைனாக நல்லா காட்டன் க்ளாத்தில் நல்லா இருக்கும். நீங்கள் காலேஜுக்கும் வேர் பண்ணிக்கலாம்.
Three not three.
ஆமாம், த்ரீ not three தான் இருக்குது, நல்லா இருக்கும். இது வந்து லாங் கோட் செட்டு தான். ரொம்ப லாங்காக இருக்கும். நல்லா ஃப்ளோரல் டிசைனில் அழகான கலர்ஸ், ஃப்ளோரல் டிசைனில் ஸ்லிட் டைப்பில் அழகாக இருக்கும். இது வந்து பேண்ட்டு பேண்ட்டும் அதே மாதிரி தான் ஃப்ளோரல் டிசைனில் தான் வந்திருக்கு. காலேஜுக்கு வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவிங்கான ப்ராடக்ட்டு தான் கோட் செட்டு இப்போ நம்மக்கிட்ட வந்துருக்கு. இல்லைனா கொஞ்சம் வெரைட்டியான டிசைன்ஸில் கோட் செட் நம்மக்கிட்ட வந்திருக்கு. நல்லா அழகான த்ரெட் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க் கலெக்ஷன்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து வந்திருக்கு. ஆனால் பேண்ட்டில் வந்து பார்த்தேன்னா
ஓ, எண்டில் வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க.
பார்த்துக்கோங்க. ஆமாம் ஆமாம், ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்குது. அது மாதிரி இந்த த்ரெட் ஒர்க்குலேயும் நம்மக்கிட்ட கோட் செட்டு அவைலபிளாக இருக்குது. புது பேட்டர்ன் தான். தீபாவளிக்கு புது கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணீங்க பண்ணுனா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஃப்ளோரல் டிசைனில், ஃப்ளவர் டிசைனில் நல்லா இருக்கும். இதெல்லாமே கோட் செட், புது கோட் செட் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண கலெக்ஷன்ஸ் தான் இந்த கோட் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒயிட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்காங்க.
பார்க்குறது என்ன கலெக்ஷனுங்க?
நம்ம பார்க்க போகிறது பாட்டம் வேயர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறது. இது வந்து ஜெகின்ஸ் தான். எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இருக்குது.
எயிட்டி ஃபைவ்க்கே.
ஆமாம், ஃப்ரீ சைஸ் தான். நிறைய கலர்ஸ் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. அது மாதிரி இந்த இது வந்து பேக்கி மாடல் தான்.
ஆ,
ஒன் ஃபிஃப்டி ஃபோர் தான் இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பேக்கி பேண்ட்டு தான் நம்மக்கிட்ட வந்து இருக்குது.
ஒன் ஃபிஃப்டி ஃபோரில்.
ஆமாம், ஒன் ஃபிஃப்டி ஃபோரில். இது வந்து ஆங்கிள் லெகின்ஸ் தான் நம்மக்கிட்ட வரும். நிறைய கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. இது ஜஸ்ட் சாம்பிள் தான் வச்சுருக்கு. இது வந்து பலாசோ பேண்ட்டு தான். இது வந்து நைன்டி ஃபோர் ருபீஸ் தான் இருக்குது. இது மாதிரி நிறைய பலாசோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. கீழே ஒர்க்கு வர மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் ஆனால் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து லெகின்ஸு. இது டிஃப்ரெண்ட்டான பலாசோ பேண்ட்டு தான்.
இந்த மாதிரி பேண்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. நிறைய கலர்ஸு பண்டில் அவைலபிளாக இருக்குது. ஒரு பண்டிலில் நாலு பீஸ் இருக்கும். நாலு எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நம்மக்கிட்ட டெலிவரிலாம் எப்படிங்க?
நம்ம வந்து ஆல் இந்தியா டெலிவரி பண்ணி கொடுக்குது. எல்லா இடத்துலையுமே கேரளா, தமிழ்நாடு, ஆல் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுக்குது. Same day dispatch and next day delivery ஆகும். அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து இருக்குது.
எப்படிங்க நம்ம ஆன்லைன்லேயும் அதே மாதிரியா?
ஆமாம், ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வீடியோ காலும் பர்ச்சேஸ், வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. வீடியோ காலும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாகவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து காந்திபுரம் காந்திபுரத்துலேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. கீழே நம்பருக்கு கால் பண்ணணும்னு நாங்கள் எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்லி கொடுக்கும், வழி சொல்லி கொடுக்கும். ஓகே, நன்றி.
நன்றிங்க, நன்றி, thank you.